தரங்கம்பாடி அருகே பட்டப்பகலில் பெண்ணை அடித்து கொலை செய்துவிட்டு 14 பவுன் மற்றும் 50,000 ரூபாய் ரொக்கத்தை கொள்ளையடித்து சென்ற வழக்கில் குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய கோரி தமுமுகவினர் சார்பாக எஸ்பியிடம் புகார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா இலுப்பூர் கிராமத்தில் பஜில் முகமது மனைவி மர்ஜனா பேகம் ஆகிய தம்பதியினர் வசித்து வந்துள்ளனர். கடந்த 20ஆம் தேதி மயிலாடுதுறையில் புதிய வீட்டின் கட்டுமான பணிகளை பார்வையிடுவதற்காக பஜில் முகமது சென்றுவிட்டு மாலை வீடு திரும்பிய பொழுது வீட்டில் தனியாக இருந்த மர்ஜினா பேகம் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். அவர் அணிந்திருந்த 14 பவுன் எடையுள்ள வளையல், செயின் மற்றும் ரூபாய் 50,000 ரொக்கப்பணம் மாயமானதாக புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து பொறையார் போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிந்து பஜில் முகமது மற்றும் வீட்டு பணிப்பெண் நதியா ஆகியோரிடம் விசாரணை நடத்திய பின்னர் இருவரும் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இறந்த பெண்மணியின் உறவினர்கள், ஜமாத்தார்கள் மற்றும் தமுமுக, மமக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் ஒன்றிணைந்து சென்ற வாரம் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் உறுதியளித்திருந்தனர். கொலை நடந்து 2 வாரம் ஆகியும் நடவடிக்கை இல்லாததால் குற்றவாளிகளை உடனே கைது செய்யக்கோரி தமுமுகவினர் மாவட்ட தலைவர் ஷேக் அலாவுதீன் தலைமையில் மயிலாடுதுறை எஸ்பியிடம் புகார் அளித்தனர். விரைவில் குற்றவாளி கைது செய்யப்படுவார் என எஸ்பி தெரிவித்தார்.
கடந்த 20ஆம் தேதி சங்கரமந்தலில் மர்ஜானா பேகம் என்கிற ஒரு பெண்மணி மர்மமான முறையில் இறந்து இருந்தார். அது சம்பந்தமான விசாரணை வேணுங்கிறதுக்காக போலீஸ் காவல்துறையை நாங்கள் அணுகியிருந்தோம். 11 நாளாயும் இது வரைக்கும் சரியான ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கல. அதுக்காக இன்றைக்கி மாவட்ட கண்காணிப்பாளரை சந்தித்து என்னென்னு கேட்டோம். அவங்க சரியான முறையில் போயிட்டுருக்குது, அது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக ஏற்கனவே நாங்கள் சாலை மறியல் பண்ணி நீதி கேட்டு தான் சாலை மறியல் பண்ணோம். இன்னைய வரைக்கும் 11 நாளையும் இது வரைக்கும் ஒன்றுமே தெரியல. அது சம்மந்தமாக தான் நாங்கள் மீண்டும் காவல் கண்காணிப்பாளரை பார்த்துட்டு போயிருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு, அது குற்றவாளி விரைவாக கண்டுபிடிக்க வேண்டும். குற்றவாளி யார் என்பதை விரைவாக கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும் என்பது சந்தேகம் இருக்கிறது. உண்மையான குற்றவாளி யார் என்பதை காவல்துறை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும்.